ஏழை மீனவன். ஏழை மீனவன் ஒருவர் கடற்கரையில் அவரது கட்டுமரத்தின் மேல் படுத்து பானகம் பருகிக் கொண்டும் பாட்டுப் பாடிக்கொண்டும் கவலையில்லாமல் மகிழ்ச்சியாக பொழுதை கழித்துக் கொண்டிருந்தார். அப்போது கடற்கரைக்கு வந்த இளைஞன் ஒருவன் அவர் செய்வதை கவனித்துக் கொண்டிருந்தான். கடற்கரையிலிருந்து சென்ற இளைஞன் சில மணி நேரம் கழித்து மீண்டும் கடற்கரைக்கு வந்தபோதும் அவர் அதே நிலையில்தான் இருந்தார். அதை பார்த்த இளைஞனுக்கு பொறுக்கவில்லை. அதனால் மீனவனிடம் சென்று,
ஐயா, இப்படி வேலை செய்ய வேண்டிய காலத்தில் படுத்துப் பொழுதை வீணடிக்கிறீர்களே. இப்படி படுத்து கிடக்கும் நேரத்தில் கடலுக்குள் சென்று மீன் பிடித்தால் நாலு காசாவது கிடைக்குமே.
காசு கிடைச்சா?
காசு சேர்த்தால் நீங்கள் இந்த கட்டுமரத்தை விற்றுவிட்டு ஒரு படகு வாங்கலாம். அதை எடுத்துக்கொண்டு கடலுக்குள் போனால் இன்னும் நிறைய மீன் பிடித்து வரலாம். ஒவ்வொரு நாளும் பணம் அதிகமாக சம்பாதிக்கலாம்.
அதிகம் சம்பாதிச்சா?
ஐயா, நீங்கள் உங்களுக்கு நல்லதொரு வீடு கட்டிக்கொள்ளலாம். சிறிது சிறிதாக பொருள் சேர்த்து மீன் பிடிக்கும் கப்பல் ஒன்றை வாங்கலாம். ஆழ்கடலுக்குள் சென்று பல வகை மீன்களை பிடித்து வரலாம். உள்நாட்டுச் சந்தை தவிர வெளிநாட்டுச் சந்தைகளுக்கும் நீங்கள் அவற்றை ஏற்றுமதி செய்யலாம்.
ஏற்றுமதி செஞ்சா?
ஏற்றுமதி செய்தால் உங்களுக்கு அந்நிய செலாவணி கிடைக்கும். அதை வைத்து நீங்கள் பெரிய மாளிகை போன்ற வீட்டை கட்டிக்கொள்ளலாம். படகு போன்ற கார் வாங்கலாம்.
இதெல்லாம் கிடைச்சா?
உங்களுக்கு அதற்கு பின்னால் வேலை செய்ய வேண்டிய தேவையே இருக்காது. மகிழ்ச்சியாக நாளெல்லாம் கடற்கரைகளில் மணலில் படுத்து பானகம் பருகி பாட்டு பாடிக்கொண்டே வாழ்க்கையை அனுபவிக்கலாம்.
அதற்கு மீனவன், நான் இப்பவே அதைத்தானே நண்பா செய்து கொண்டிருக்கிறேன் என்றார்.